ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த நாமத்தில் அப்பா பிதாவுக்கும் நம் ஆண்டவர் இயேசுவுக்கும் கனமும் மகிமையும் மாட்சிமையும் ஆராதனையும் என்றென்றும் உரித்தாகட்டும். ஆமென், ஆமென். யாத்திராகமம் 33:9-10 மோசே கூடாரத்துக்குள் பிரவேசிக்கையில் மேகஸ்தம்பம் இறங்கி கூடாரவாசல் நின்றது. கர்த்தர் மோசேயோடு பேசினார். ஜனங்கள்லாரும் மேகஸ்தம்பம் கூடாரவாசல் நிற்கிறதை கண்டார்கள். ஜனங்கள்லாரும் எழுந்திருந்து தங்கள் தங்கள் கூடாரவாசலை பணிந்து கொண்டார்கள். ஹல்லேலூயா. தேவன் மோசேயோட பேசும் பொழுது எந்த வகையில் வந்தாராம்? மேகஸ்தம்பம். எப்படி பேசினாரா? மேகஸ்தம்பம். ஹல்லேலூயா. யாத்திராகமம் 13:20 பகலிலே மேகஸ்தம்பம், இரவிலே அக்கினி ஸ்தம்பமும், ஜனங்களுக்கு விலகி போகவில்லை. இப்ப இரவுல எப்படி இருக்கிறாரு? அக்கினியா இருக்கிறாரு. பகல் எப்படி இருக்கிறாரு? மேகஸ்தம்பம். நம்ம அப்படி இருக்க முடியுமா? அப்ப ரெண்டுமா இருக்கிறார். இந்த ஜனங்களுக்கு பகல்ல வெயில், சூரிய வெயில் இருக்கு. அந்த வெயில் அனல் அந்த பாலைவனத்தில் நடந்து வரும்போது 40 வருஷம் வரும்போது அவர்களுக்கு நிழலாக மேகஸ்தம்பமாக அவங்களை கூட்டிகிட்டு வர்றார். எவ்வளோ பெரிய அருமையான அப்பா பிதா. இல்லைன்னா வெயில் சுட்டரிச்சு செத்து போயிடுவாங்க. இப்போ கூட அந்த பாலைவனத்தில் நடக்க முடியாது. 40 வருஷம் நடந்து வந்தாங்க. யாருமே வெயில் சுட்டரிக்குன்னு சொல்லவே இல்லை. தண்ணி தாகத்துக்கு சண்டை போட்டாங்க, மற்றதுக்கு சாப்பாடுக்கு சண்டை போட்டாங்க. வெயில் சுட்டரிக்குன்னு சொல்லவே இல்லை. வாக்கு மாறாதவர்.
கால் வீங்கவும் இல்லை.
நீங்கள் சாதா நம்ம இந்த ரோட்லேயே நடந்து போகிறதுக்கு எவ்வளோ நேரம் நடப்பீங்க? வெயில் சுட்டரித்து வேர்த்து போயிடும். சூர் பாலைவனம். அந்த பாலைவனத்தில் அவ்வளோ 40 வருஷம் நடந்து வர்றாங்க. அங்கங்கே டண்டு போட்டுக்கிட்டு கூடாரம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ அனலாக இருக்கும். ஏன்னா தோள்கள், இந்த எரும மாட்டு தோல், மாட்டு தோள்கள் தான் அவங்க அந்த விரித்து விரித்து கட்டி கட்டி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் சூடை இழுத்து உள்ளே விடும். அவ்வளோ சூடான இடத்துல அவர் அவர்களுக்கு மேகஸ்தம்பமாக பகலில் இருக்கார். இரவில் அவங்களுக்கு இருட்டாயிரும். எந்திரிச்சு வெளியே போகிறது கூட லைட்டு இல்லை, ஒன்றும் இல்லை, டார்ச் லைட்டும் இல்லை, விளக்கு கூட அவங்களுக்கு என்ன கிண்ணெல்லாம் கிடைக்காது. அவங்க எப்படி இருக்கு? வெளிச்சமாக இருக்குது, மேக அக்கினி ஸ்தம்பமாக இருக்கிறார். பாருங்க எப்படிப்பட்ட தேவனை அவருக்கு மேலே இறக்க வைத்து கூப்பிட்டு வந்தார். அவங்க புள்ளே இல்லை, அவங்களுக்கு பக்கத்தில் தான் சுற்றிட்டு இருக்கு இவ்வளோ.
கால் வீங்கவும் இல்லை, வஸ்திரம் கிழியவும் இல்லை.
ஆமாம், செருப்பு அவங்களுக்கு தேயவும் இல்லை, கால் வீக்கவும் இல்லை, பட்டினியும் இல்லை. அவர் ருசியாக சாப்பிடணும் தேடினா தண்ணியும் குறைய. அந்த பாலைவனத்தில் 6,30,000 பேர் யார்? ஆண்கள் மட்டும்.
பெண்கள் கணக்கு இல்லை, பிள்ளைகள் கணக்கு இல்லை, அதெல்லாம் டபுள் டபுளாக தான் இருக்கும். இவ்வளோ பேரை நடத்தி வந்த தேவன் அருமையாய் சொல்கிறார். உபாகமம் 4:11-12 நீங்கள் சேர்ந்து வந்து மலையில் அடிவாரத்தில் நின்றீர்கள். அந்த மலையில் வானத்தை அளாவிய அக்கினி எரிய, வானத்தை அளாவிய அக்கினி எரிய இருளும் மேகமும் அந்தகாரமும் சூழ்ந்தது. அந்த அக்கினி நடுவிலிருந்து கர்த்தர் உங்களோடு பேசினார். வார்த்தைகளின் சத்தத்தை நீங்கள் கேட்டீர்கள். அந்த சத்தத்தை நீங்கள் கேட்டது அன்றி ஒரு ரூபத்தையும் காணவில்லை. ஹல்லேலூயா. உபாகமம் சொல்றார், வார்த்தையை கேட்டீங்க, அக்கினியா இருந்தது, நீங்க ரூபத்தை பார்க்கல, ஆனா ரூபத்தை ஏன் செய்றீங்க? நீ கடவுள் பேர்ல 1000 ரூபம் இருக்கு. ரூபம் செய்கிறதுல மனுஷர்கள் பேர் பெற்றவர்கள் கடவுள் பேர்ல. அவர் அங்கே கேட்குற இஸ்ரேல் ஜனங்களை ஞாபகப்படுத்துகிற மோசே வழியாக, ஒரு ரூபத்தையும் நீங்கள் காணலை, என் சத்தத்தை மட்டும்தான் கேட்டீங்க. ஆனால் பகலில் எப்படி இருக்குது, இரவில் எப்படி இருக்குது? அவருடைய அக்கினி ஸ்தம்பமாக இருக்கிறார். அப்படி அக்கினியாக இருக்கிறார். தேவைப்படும் பொழுது மனிதனுக்கு இரக்கம் காட்டும் போது அவனை எரிக்காத பொருட்டு அவர் மேகமாகும். அவனுக்கு அந்த இருட்டில் அவனை எரிக்காத பொருட்டுக்கு அக்கினியாகும். அவர்கிட்ட வந்த செத்தே போயிடுவான். அவர் கோவம் வந்து மோசேன்னு சொன்னார், இந்த ஜனங்களாம் அழிக்க போகிறேன்னார். இங்கே நீடிய சாந்தமும் பொறுமை இரக்கம் உள்ளவர் சொன்னார். எப்பேற்பட்ட தேவன் பாருங்க, அக்கினியால் அழிக்கக்கூடிய அந்த தேவனுடைய குணங்கள் எப்படி பாருங்க. தொடர்ந்து பார்ப்போம். யாத்திராகமம் 14:20 சொல்றார். யாத்திராகமம் 14:20, அது எகிப்தியரின் சேனையும் இஸ்ரவேலின் சேனையும் ரா முழுவதும் ஒன்றோடு ஒன்று சேராதபடி அவைகள் நடுவில் வந்தது. எகிப்திற்கு அது மேகமும் அந்தகாரமாய் இருந்தது, இஸ்ரவேலுக்கோ அது இரவை வெளிச்சமாக்கிற்று. ஹல்லேலூயா. ஒரு பக்கம் வெளிச்சமா இருக்கிறாரு, இன்னொரு பக்கம் இருட்டா இருக்கிறார். அவங்களுக்கு இருட்டாயிருச்சு, கண்ணு தெரியல. இஸ்ரேல் ஜனங்களை கொல்றதுக்குன்னு அவங்க வந்து செங்கடலை கடந்து போறதுக்கு நிற்கிறாங்க. அவர் இப்படி பண்ணலாம் வந்து வெட்டியிருப்பான், கொன்றிருப்பாங்க. 6,30,000 பேர் ஆண்கள் மட்டும் சொன்ன அவ்வளோ பேரும் போகிறதுக்கு முன்னால அவன் வந்திருப்பான். அவங்க எவ்வளோ நேரம் ஆச்சோ, எத்தனை நாள் ஆச்சோ அந்த செங்கடலை கடந்து வெளியே வர்றதுக்கு, அவ்வளோ ஜனத்தையும் கூட்டிகிட்டு வர்றதுக்கு. நீங்கள் இப்போ இந்த கதை விட்டு போகிறதுக்கு திடீர்னு எல்லோரும் போயிட முடியாது. ஒன்று ஒன்றா போனால் கூட அது கூட 5 நிமிஷம் ஆயிரும் எல்லோரும் ஒன்று ஒன்றா போகிறதுக்கு. அந்த செங்கல் பாதையில் அவங்க நடந்து வர்றதுக்கு ஜனங்கள் அவ்வளோ பேர் இறங்கி போனதுக்கு மதில் போல நின்றது. ஹல்லேலூயா. யாத்திராகமம் 33:14-15 அதற்கு அவர், என் சமூகம் உன் முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். அப்போது அவன் அவரை நோக்கி, உம்முடைய சமூகம் என்னோட கூட செல்லாமல் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும். ஹல்லேலூயா.
அவர் தேவனே கூடவே வர்றேன்னு சொல்லி மோசைகிட்ட சொல்கிறாரு. என் சமூகம் உனக்கு முன்னால் செல்லுன்றார். நல்லா கேட்டுக்க, கூட நான் வர்றேன், என் சமூகம் முன்னால் போகுதுன்னு சொல்கிறாரு. இந்த மோசேக்கு என்ன தெரியுமா ஆசை? கூட வர்றவரை மறந்துட்டு முன்னால் போகிற சமூகம் போகணும்னா எங்களை போக விடாதீங்கன்னு கேட்குறாரு. இது என்ன கதை மோசே பார்த்தீங்களா?
முன்னாடி போயிட்டு
நீங்கள் நான் அந்த கதையில் இருக்கிறோம். அவர் என்ன சொல்கிறாரு? அப்போது 15 அப்போது அவன் அவரை நோக்கி, உம்முடைய சமூகம் என்னோட கூட செல்லாமல் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும். அவர் மேக சமமா அக்கினி சமமா கூட வர்றார். என் சமூகம் முன்னால போய் அங்கே வேலை செய்யும், அங்கே போய் ரெடி பண்ணுறதுக்கும் என் சமூகத்தை அனுப்புகிறேன், அது முன்னால் போகும்னு சொல்கிறார். கூட நான் வர்றேன்னு சொல்கிறாரு. இவருக்கு என்ன ஆசை தெரியுமா? கூட வர்றவரை மறந்துட்டு உங்கள் சமூகம்னா யாரு? தேவ தூதர்கள். சமூகம்னா யாரு? நம்ம ஜனங்களுக்கு என்ன அதை பற்றி தெரியல தான். அப்போ மோசேக்கு தெரியலனா என்ன பிரச்சனை? நமக்கே தெரியல. சமூகம்னா என்னது? தேவத்து நமக்கு முன்பாக போய் சென்றதான் பாட்டு பாடணும். அவர்கள் முன்பாக போய் சென்று நமக்காக யாவையும் செய்து கொடுக்கிறார். நம்முடைய சூழ்ந்து வருகிறார்கள். அன்னைக்கு தேவன் சூழ்ந்திருந்தாரு, அவர்கள் கூடாரம் போல போனாரு. அந்த தேவ தூதர்கள் முன்னால போய் எல்லா காரியமும் ஆயத்தம் பண்ணாங்களாம். தேவ சமூகம், தேவ தூதர்கள். இன்று எங்க இருக்கிறார் தேவன்? மோசையோட கூட இருந்த நமக்குள்ள இருக்கிறார். அக்கினி சமமாக மேக சமம் எங்க இருக்கிறாரு? பாட்டு படிச்ச நம்மளை அப்படியே மூடிக்கிட்டு இருக்காரு. அவர் அக்கினி சமம் நம்ம உள்ளத்திலிருந்து ஆட்கொண்டு தாங்கிக்கிட்டு இருக்கு, ஆட்கொண்டு தாங்கிட்டு இருக்குன்னு படித்தோம். அந்த மாதிரியே படிக்கக்கூடாது. மோசேக்கு சொன்ன மாதிரியே படிக்கக்கூடாது. சூழ்ந்து வருவீங்க. நான் அப்படி தான் படித்தேன். அவன் சொன்னார், நான் இப்போ உன்னை சூழ்ந்துலாம் இல்லை, உனக்கு உள்ளே தான் இருக்கிறேன்னாரு. மோசைக்கிட்ட உள்ளே இல்லை, இஸ்ரேல் ஜனங்களுக்கு உள்ளே இல்லை. இன்னைக்கு எங்கே இருக்கிறாரு? அதான் கிருபை. கிருபையை நம்ம பெற்றிருக்கிறது கிருபை. பிரைஸ் சொல்ல. அந்த மோசைகிட்ட வந்தது அப்படியே வானமும் மேகமாக இருந்தா நமக்குள்ள, அதை விட மேலானது நமக்குள்ள இருக்கிறது. Praise the Lord, ஹalleluya. ஆனால் அதையும் நம்பாதது தான் அந்த மோசேயும். மோசேக்கு அந்த நம்பிக்கை குறைவு தான், விசுவாசம் குறைவு தான். மோசே மிக்க சாந்தம் உள்ளவரா. அவர் மேலே வேறு வேறு யாரும் சாந்தம் உள்ளவர்னால அவர் தலைவராகிட்டார். எனக்கு வேற ஆள் கிடைக்கலப்பா, நீ தாண்டா, நான் உன் வாயிலிருந்து தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி இவரை சாய்ஸ் பண்ணார். 40 வயசில் கொலைகாரர், 80 வயசில் மிக்க சாந்தமாயிட்டார்.
80 வயசுல பார்க்குறாரு, வேற ஆள் 6,30,000 ஒரு ஆள் கூட கிடைக்கல. ஆரோன் வச்சு பேசுங்க, என்னைய விட்டுருங்கன்னாரு. அது சொன்னார், ஆரோனை நான் வாயிலேருந்து பேச முடியாது, உன் வாயிலேருந்து நான் பேசுகிறேன், நீ கடவுளை போல அவனுக்கு இரு, அவனை மக்கள்கிட்ட பேச வை. புரியுதா? அண்ணனுக்கு தெரியும் தம்பி எப்படி பேசுவார்னு, அதனால் புரிஞ்சுக்கிடுவார். புரிஞ்சுக்கிட்டு என்ன செய்வார்? மக்கள்கிட்ட பேசுவார். ஆனால் யார் வாயிலிருந்து தேவன் பேசுவாரா? மோசே வாயிலிருந்து பேசுவார். இப்போ மோசே ஆட்கொண்டு இருந்தாரா தேவன்? வாயில மட்டும்தான் இருந்தார். ஏன்னா விசுவாசமும் இல்லை அவருக்கு. இப்போ நமக்கு அதே கதை தான். மோசையோட நம்ம பெரிய ஆள் இல்லை, ஆனால் பெற்றிருக்கிறது மோசையோட பிரமாண்டமானது நம்ம பெற்றிருக்கிறோம். மோசே பெற்றவரா நம்ம பெற்றா? மோசே பெற்று, ஆனால் தேவனுடைய கிருபை யாருக்கு பெற்று? நமக்கு பெற்று. ஆனால் நம்ம மோசையோட மோசமாக இருக்கோமே. ஆண்டவர் சொல்லுவார், இப்போ நான் உன்னை தேவதூதர் முன்னால் அனுப்புகிறேன் உன் காரியத்தெல்லாம் நடத்துறதுக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? கட்டாயம் அனுப்புங்க ஆண்டவரே அப்படி தானே சொல்லுவீங்க. இல்லைன்னா நான் அங்கே போய் வேலை செய்ய முடியாது, நீங்கள் கட்டாயம் அனுப்புவீங்க, அனுப்புங்க. நம்ம கேட்போமா, நீங்கள் கூட வந்தால் போதும்னு சொல்லுவோமா?
வேலை நடக்கணும்.
நம்ம புத்தியன்னா அந்த வேலை நடந்தால் போதும் அவங்கள அனுப்புங்கன்னு தான் சொல்லுவோம். அதுக்காக தான் அந்த மோசே சொல்லிட்டு இருக்கார். எமோரியையும் எபூசியரையும் கிர்காசியரையும் அவர் நாங்கள் காலி பண்ண நான் தூதர்களை அனுப்புகிறேன்னு சொல்கிறாரு. அப்படி அனுப்பலைன்னா நாங்கள் எங்களை அனுப்பாதீங்கன்னு சொல்கிறாரு. ஒரு வார்த்தை சொல்லிக்கலாம், நீங்கள் கூட வந்தால் போதும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. Praise the Lord. நான் மோசேயை இப்போ குற்றப்படுத்துக்கு உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இல்லை, நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம் நம்மளை பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கதை நல்லா இருக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம எப்படிப்பட்டவங்களா இருக்கிறோம், நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்குது பாருங்க. மோசையோட பலவீனமான விசுவாசம்ல இருக்கும். நமக்கு பேர் விசுவாசிகள். நாம் பெற்ற கிருபையோ உள்ளத்தில், அவர்கள் பெற்ற கிருபையோ வெளியில். நாமோ அவர்களோ கண்களை கண்டார்கள், நாமோ உணர்கிறோம். Praise the Lord. ஹalleluya. இப்போ அடுத்த வசனம் படிக்கிறேன். சங்கீதம் 34:7 சொல்றாரு. சங்கீதம் 34:7 கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். ஹalleluya. அந்த நாளில் தூதர்கள் அவர்களுக்காக யுத்தம் பண்ற லக்கில் கூட விடுதலை செய்தார்களாம். அந்த தூதர்கள் போய் யுத்தம் செய்தார்கள், தூதர்கள் போய் விடுதலை கொடுத்தார்களாம் பழைய ஏற்பாட்டில். இன்னைக்கு யார் நமக்கு விடுதலை கொடுக்கிறது? ஆவியானவர் எங்கு உண்டோ, ஆவியானவர் எங்கு உண்டோ அங்கு விடுதலை.
தூதர்கள் நமக்கு இல்லைன்னு இல்லை, தூதர் சூழ்ந்து இருக்கிறார்கள், ஓகே. ஆனால் விடுதலையோ சத்தியத்தை அறிவீர்கள். புதிய ஏற்பாட்டு வார்த்தைகள் வேற, பழைய ஏற்பாட்டு வார்த்தைகள் வேற. ஆனால் பழைய ஏற்பாட்டு வார்த்தைகளை தான் நம்ம புதிய ஏற்பாட்டில் தொடர்றோம். ஆனால் அது அப்படியே இல்லை, அவங்களுக்கும் நமக்கும் வித்தியாசம். நான் உங்களுக்கு அடிக்கடி சொல்லியிருக்கிறேன், ஆசீர்வாதம் யாருக்குரியது? ஆபிரகாம் சந்ததியான யூதர்களுக்குரியது. ஆனால் அவங்களுக்கு அபிஷேகம் பெறலை, தேவசத்தம் அப்படி போகலை. அபிஷேகம் யாருக்குரியது? நமக்குரியது. ஆசீர்வாதம் அப்ப ஏன் உங்களுக்கு நமக்கு இல்லையா? நமக்கு இல்லையா? என்ன இருக்கு? தேவையானது உனக்கு இருக்கும், தேவைக்கு மேலே இருக்கும். யாத்திராகமம் 23:20-23, வழியில் உன்னை காக்கிறதுக்கும் நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தலத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கும் இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன். ஹல்லேலூயா. ஒரு தூதர்னா ஒரு தூதனோட எத்தனை படம் தெரியுமா? பைபிள் பிரகாரம் பார்த்தா ஒரு 5 கோடி. 4 தூதருடைய சேனைகள் எவ்வளோ? 20 கோடி. ஒரு தூதருடைய படை சேனை எவ்வளோ? 5 கோடி. சாத்தானுடைய லூசிபேருடைய அவனையும் அவருடைய சேனையையும் அவர் பாதாள தள்ளினார் இருக்கு இல்லையா? அவனுடைய சேனைகளோடு தான் அவர் தள்ளினார். அவன் ஒரு ஆள் இல்லை, குட்டிச்சாத்தான் நிறையா இருக்கு. ஒரு பிசாசுல பூமியை, அவன் தான் பூமியின் அதிபதி. ஆனால் அந்த பூமியின் அதிபதிக்கு எத்தனை இருக்கு? கோடான கோடி பிசாசு இருக்கு, குட்டிச்சாத்தான்கள். ஏறக்குறைய பைபிள் படம் பார்த்தா ஒரு 5 கோடியாவது இருக்கும். ஹல்லேலூயா. ஒரு தூதன் அவருடைய சேனைகளோடு அவர் போகிறார். நீ அவர் வாக்கை நன்றாய் கேட்டு நான் சொல்லுகிறதெல்லாம் செய்வாயாக. அவர் சமூகத்தில் எச்சரிக்கையாயிருந்து அவர் வாக்குக்கு செவி கொடு. அவரை கோபப்படுத்தாதே. உங்கள் துரோகங்களை அவர் பொறுப்பதில்லை. என் நாமம் அவர் உள்ளத்தில் இருக்கிறது. ஹல்லேலூயா. கடவுளுடைய நாமம் அந்த தூதர்கிட்ட இருக்கான். அந்த தூதர் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக வேலை செய்துக்கிட்டே இருப்பாராம் கடவுளுடைய பிள்ளைகளுக்கு ஆவியில். ஆனால் அங்கே சொல்ல வருகிற செய்தி ஒன்று முக்கியமான செய்தி. நீ அவர் சமூகத்தை எச்சரிக்கையாக வந்து அவர் வாக்குக்கு செவி கொடு, அவரை கோபப்படுத்தாதே. Praise the Lord. உங்களோட தூதரை நீங்கள் கோபப்படுத்தாதீங்க. உங்கள்கிட்ட ஒரு தூதர் இருக்கிறாரு, தேவனோ பொறுமையாக இருப்பார், அதை தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஆனால் தூதருக்கு ரொம்ப கோபம் வருமா, சில நேரத்தில் பிடிச்சி தள்ளி விட்டுருவார், வீட்டில் வலிக்கு விழுந்துருவீங்க.
சில நேரத்தில் பால் பொங்கி ஊற்றி போயிடும். சில நேரத்தில் ஏதாவது அடி வாங்குவீங்க.
தொல்லை மேல தொல்லை.
இந்த சின்ன பிள்ளைங்க அடி வாங்குவேன் அப்படின்னு அடி கிடைக்கும், ஆனால் உயிர் போகாது. சில நேரத்தில் நோய் வரும், சில நேரத்தில் ஜுரம் வரும், சில நேரத்தில் பிரச்சனை வரும், சில நேரத்தில் ஆஸ்பத்திரி ஓடுவீங்க, சில நேரத்தில் பல பிரச்சனைகள் மாட்டிருப்பீங்க. யாருக்கு கோபம் வந்திருக்கு? நம்முடைய தூதர், உங்களுடைய தூதர் கோபம் வந்திருக்கு, ஏதோ உங்களை ஒரு இடத்துல உதைக்கிறாரு. எச்சரிக்கையாக இருக்கணும். ஆனால் அவர் உயிரெடுக்க மாட்டார். Praise the Lord, praise the Lord. கோபம் மூட்டாதன்னு சொல்கிறார். அங்கே மோசைகிட்ட சொன்னார், கோபத்தை எடுக்காத. நானாவது பொறுத்து இருப்பேன், தேவன் அவ்வளோ பொறுமையானவர். Praise the Lord. அதை பார்ப்பான். வானத்தில் இருக்க கோபம் மூட்டினா என்ன ஆகுமா? ரொம்ப பயந்து அச்ச நடுக்கத்தோடு தெய்வ பயத்தோடு தேவன்டே இருக்கணும். அப்பொழுது அவங்க நம்ம பிரியமாக இருப்பாங்க. அவங்களுக்கு எப்போ தெரியுமா கோபம் வருது? அவங்களை திட்டிட்டா கூட கோபப்பட மாட்டாங்களாம். நமக்குள்ள இருக்கிற பரிசுத்தாவிக்கு விரோதமாக, நமக்குள்ள இருக்கிற பிதாவாகிய தேவனுடைய வல்லமை ஆவி, நமக்கு இருக்கிற கிறிஸ்துவின் ஜீவனான ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறாரு. அவரை நீங்க கோபப்படுத்தினா ரொம்ப கோபம் யாருக்கு வரும்? எரேமியா 17 சொல்லுவாரு, இவங்க ஜெபத்தை கேட்க மாட்டான் ஆண்டவர் என்று தூதர் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்களா? அவங்க ஜெபம் பண்றான், அவன் ஜெபம் பண்றான், நம்ம ஜெபம் பண்ணிட்டா நல்லவங்க நினைச்சிட்டு இருக்கோம். ஆவியானவர் இல்லாமல் ஜெபம் பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க ஜெபத்தை கேட்க மாட்டேன்னுவாங்க. அப்போ நம்ம யாரோட ஜெபிக்கணும்? நிறைய பேர் யாரோட ஜெபிக்கிறாங்கன்னு தெரியல. எனக்கா நீங்கள் ஜெபம் பண்ணிக்கோங்க, உங்களுக்கா நான் ஜெபம் பண்ணிக்கிறேன். ஆண்டவர் சொல்றாரு, உன் ஜெபம்லாம் கேட்க மாட்டார். வானத்து கோபமாக இருக்கிறார், நீங்கள் ஜெபம் பண்ணுறலாம் கேட்க மாட்டார். அதனால ஜெபம்லாம் கேட்கப்படாமல் போயிடும். அப்போ யாரோடு சேர்ந்து ஜெபிக்கணும்?
ஆவியானவர்.
ஆவியானவர் தாமே பெருமூச்சோடு உங்க உள்ளங்களிலிருந்து அவர் ஜெபித்தால் ஒழிய வானத்தோர் கோவப்படாமல் இரக்கமாய் நம்மளோட வேலை செய்வாங்க. இரக்கத்தின் தேவன் நம்முடைய இருக்கிறனால தான் அவர் இரக்கமாக இருக்கிறார். அப்போ வானத்திற்கு முதல்ல எங்கே கோபம் வருதுன்னா, தேவன் இல்லாத இவனுக்கு நான் ஏன் உதவியாக இருக்கணும்? ஆவியான இல்லாத இந்த மனுஷனுக்கு நான் ஏன் உதவியாக இருக்கணும்? இந்த மனுஷனுக்கு நான் ஏன் உதவியாக இருக்கணும்? விலகி போறாரா இல்லையா? என்ன பிரதர்? அப்போ தேவனுக்கு பிரியமா இருந்தோம்னா தேவத்தூர் நமக்காக யாவையும் செய்து கொண்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ அவர்களை கோபம் கொடுத்தாதபடி பேச்சும் மூச்சும் வாயும் ஒழுங்காக இருக்கணுன்றார். இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு தெரியக்கூடாது. கெட்ட கெட்ட வார்த்தை பேசுகிறவங்களா இருக்காங்க, சண்டை பேசுகிறவங்க இருக்காங்க, எரிச்சலாய் பேசுகிறவங்க இருக்காங்க, தங்களுடைய காரியங்களை தங்களுடைய பொறுப்புகளை கடமைகளை செய்யாது இருக்கிறவங்க இருக்காங்க. தேவத்தூர் கோபம் வருமா வராது? ஆவியானுக்கு முதல்ல கோபம் வந்துடும். ஆனால் அவரோ இறக்க முடியாது. அதை பார்ப்போம். யாத்திராகமம் 34:6.
யாத்திராகமம் 34:6, கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகிற போது அவர் கர்த்தர் கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தெய்வம் சத்தியமுள்ள தேவன். ஹல்லேலூயா. இந்த கடந்து போகிற தேவன் எப்படிப்பட்டவரா? இஸ்ரேல் ஜனங்களுக்கோ இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் பொறுமை உள்ளவரா இருக்கிறாரா? ஆனா எகிப்தியவர்களை இவர்களுக்காக அவர்கள் மேல் கோபப்படுகிறார். Praise the Lord.